நீங்கள் கேட்கவிருப்பது C D N by square root of அஞ்சு ஆர் இன்டு க is equal to Rafe. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi Sri. C D N by square root of அஞ்சு ஆர் இன்டு க is equal to Rafe. நமஸ்காரம் டாக்டர் கோஸ்வாமி. நமஸ்காரம். டாக்டர் என்று சொல்ல தேவையில்லை, வெறுமே கோஸ்வாமி என்று சொன்னா போதும். ஏன், அயல்நாட்டு பல்கலைக்கழகம் ஒன்று உங்கள் தகுதியை ஆராய்ந்து கொடுத்திருக்கிற பட்டமாச்சே அது. என்ன பிரயோஜனம்? என் திட்டம் இப்படி சந்தி சிரிக்க ஆரம்பித்து விட்ட பிறகு பட்டமும் விருதும் எதற்கு? என்ன சந்தி சிரித்து விட்டது இப்போது? உங்கள் அரிய திட்டம் ஏன் வெற்றி பெறவில்லை? ஆறு கோடி ரூபாய் செலவழித்தும் ஏன் வெற்றி பெறவில்லை என்று அறிய நம்மை ஆள்கிறவர்கள் கவலைப்படுகிறார்கள். ஒரு பெரிய விஞ்ஞானிக்கு கொடுத்த உதவி சரியாக அவர் மனசுப்படி செலவாயிற்றா என்று அவர்கள் அறிய நினைக்கிறார்கள். உங்களுக்கு உதவி செய்கிற எண்ணம் தானே அது? ரொம்ப நன்றி. என் மனசுப்படி அந்த உதவித்தொகை செலவாயிற்றா என்று நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்களே, ரொம்ப சரியாக சொன்னீர்கள். உங்கள் முழு பெயர் என்ன? கணேச சந்திர விஞ்ஞான சாகரன். கோஸ்வாமி? அது பட்ட பெயர். குடும்ப பட்டமா? இல்லை, அதைவிட புனிதமானது. ஹிமாலயத்தில் ஈஸ்வர் சட்டி என்ற இடத்தில் உள்ள புராதன மடத்தின் பீடாதிபதி பிரம்ம ஞானானந்தர் அருளிய பட்டம் அது. எதற்காக அருளினார் என்று நான் கேட்கலாமா? நீங்கள் கேட்காமலே நான்
Sample complete. Ready to continue?